நடுத்தரமான வருமானம் வரக்கூடிய குடும்பத்தை நடத்துறதுக்கு இந்த மாதிரி ஒரு ஒரு பொருளையும் நம்ம பார்த்து வாங்கும்போது நம்ம மாதம் முதல்ல இருந்து மாதம் கடைசி வரைக்கும் நமக்கு எந்த கஷ்டமும் இல்லாமல் கடனும் இல்லாமல் குடும்பத்தை கொண்டு போக முடியும். அதனால் இந்த மாதிரி ஒரு ஒரு பொருளையும் நம்ம பார்த்து வாங்க கற்றுக்கின்னு பெரிய கடையில் கூட இந்த மாதிரி பொருள்லாம் கிலோ கணக்கில் நம்ம வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சேரீ பார்த்திங்கனாக்கா ஒரு அழகான கோல்டன் கலரில் ஒரு பிங்க் கலரில், அதாவது ராணி பிங்க் கலரில் பார்டர் கொடுத்துருக்குது. இந்த பார்டர்லேயே அழகாக எல்லாமே ஃபுல்லாக கீழே இந்த மாதிரி மேங்கோ டிசைனில் ஃபுல்லாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. இப்போ உள்ள சேரீயில் இந்த மாதிரி ஃபேன்சி சேரீயில் பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி ஒரு ஹிப் பெல்ட் மாதிரி அதுலேயே உங்களுக்கு அட்டாச் பண்ணி போட்டிருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு இந்த சேரீ. விலை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூறுரூவா போட்டிருந்தாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும், நான் பானுமா. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இந்த டப்பா பார்த்தீங்கன்னாக்கா ஆஃபர் ப்ரைஸில் நாலு உள்ளது செட்டாக நூற்றி பதினெட்டு ரூபா போட்டிருந்தாங்க. இப்போ அதனால் அதுலேயும் நான் வாங்கிக்கிட்டேன். இப்போ இது ஹாட் பாக்ஸும் ஒரு சின்னதாக ஒரு ஃப்ளாஸ்க்கும் வச்சுருக்குறாங்க. நல்லா ஒரு லிட்டர் அளவு நமக்கு தண்ணியோ பாலோ பிடிக்கிற மாதிரி உள்ள ஃப்ளாஸ்க்கு தான் இது. இந்த hot box two thousand M L அப்படின்னு இதுலேயும் போட்டிருந்தாங்க. இது உங்களுக்கு ரொம்ப அழகான கலரில் போட்டிருக்காங்க. ரொம்ப பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இதெல்லாம் உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபரில் போத்தீஸில் போய்கிட்டு இருக்கு. போத்தீஸில் வீட்டுக்கு நம்ம கொஞ்சம் மளிகை பொருள்லாம் வாங்கலாம் அப்படின்னு வந்திருந்தோம். அப்போது இங்கே ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபரில் இந்த பொருள்லாம் போட்டிருந்தாங்க. அதையும் உங்களுக்கு நான் இதை வீடியோவில் காமிச்சிருக்கேன். இது பார்த்திங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மேலே உள்ளது. இதுலேயும் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் போட்டிருக்காங்க. இப்போ இந்த ரெண்டையும் எடுத்து காமிக்கிறேன், ரெண்டு பாட்டிலையும். இதில் ஒரு சின்ன பாட்டில் ஒன்று இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா இதுவே உங்களுக்கு ஒரு லிட்ரு பிடிக்கிறது மாதிரி இந்த பாட்டில் போட்டிருந்தாங்க. இது ரெண்டுமே உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஆஃபர் தான். இதை நம்ம தனியாக வாங்கினாலே இந்த விலைக்கு வாங்க முடியாது. இதில் ஒரு ஃப்ளாஸ்க்கும் அது கூடவே ஒரு பாட்டிலும் கொடுத்துருக்காங்க. பிஜிஎன் கம்பெனியில் இது போட்டிருக்கிறாங்க. இது ரெண்டுமே உங்களுக்கு ரொம்ப தரமான ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலாகவே நல்லா இருந்துச்சு. இந்த ஃப்ளாஸ்க்கை பாருங்கள், எவ்வளோ நீளமாக இது இருக்குது அப்படின்னு. இது பார்த்தீங்கன்னா நான் கையில் வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு முழத்துக்கும் மேலேயே இந்த ஃப்ளாஸ்க் இருக்குது. இந்த ஃப்ளாஸ்கோட கெப்பாசிட்டி தௌசண்ட் எம்எல் அப்படின்னு போட்டிருந்தாங்க. இந்த பாட்டிலோட கெப்பாசிட்டி நைன் ஹண்ட்ரட் எம்எல் அப்படி போட்டிருக்காங்க. தாராளமாக இந்த விலைக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபரில் பிஜிஎன் கம்பெனியில் நம்ம வாங்குறதா இருந்தாக்கா வாங்கிக்கலாம். இப்போ இந்த ஹாட் பாக்ஸ் பார்த்திங்கன்னா குட்டியாக உள்ளது. ஸ்கூல் பசங்களுக்கு நம்ம கொடுக்கறது மாதிரி உள்ளது. அதனால் சின்ன பசங்களுக்கு கூட நம்ம இந்த மாதிரி ஹாட் பாக்ஸில் வச்சு கொடுத்துக்கலாம். நைன்ட்டி நைன் ருபீஸ் அந்த சின்ன ஹாட் பாக்ஸோட விலை போட்டிருக்காங்க. இப்போ அதை விட கொஞ்சம் பெருசாக பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக ஒரு பிங்க் கலரில் இருந்துச்சு. அதனால் இதை நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இதோட விலை ஒன் எயிட்டி நைன் போட்டிருக்காங்க. ஒரு ரெண்டு பேருக்குள்ள சாப்பாடு பிடிக்கிற அளவுக்கு உள்ள கெப்பாசிட்டி உள்ளது. இது ஒன் எயிட்டி நைன் இதோட விலை இது போட்டிருந்தாங்க. இதுவும் உங்களுக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த ஹாட் பேக்கும் இதில் ஒரு மூணு கலரில் வச்சுருந்தாங்க.
இப்போ இந்த மாதிரி உள்ள வாட்டர் பாட்டில்லாம் உங்களுக்கு விலை கொஞ்சம் கம்மியாகவே போட்டிருக்காங்க. விலையை பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இருபத்தி நாலு ரூபா, இருபத்தி எட்டு ரூபா, முப்பத்தி ரெண்டு ரூபா இந்த ரேஞ்சில் இந்த பாட்டில்லாம் இருந்துச்சு. இந்த பாட்டிலுக்கும் கீழே நமக்கு ஃபுட் கிரேடு கொடுத்துருப்பாங்க. அதில் ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க. அதை பார்த்து தான் நம்ம வாங்கினேன். ஒன்றாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் போட்டிருந்த பாட்டிலெல்லாம் நம்ம அதிக நாள் யூஸ் பண்ண முடியாது. ஒரு தடவை ரெண்டு தடவை யூஸ் பண்ணிவிட்டு நம்ம தூக்கி போடுறது மாதிரி இருக்கும். இந்த மாதிரியான உள்ள பாட்டில்லாம் அஞ்சாம் நம்பர் போட்டிருந்தா கண்டிப்பாக நம்ம அந்த பாட்டிலை வாங்கலாம். இப்போ இதை பாருங்கள், இந்த மாதிரி உள்ள பிளாஸ்டிக் டப்பாலாம் நைன்டி நைன் தான் போட்டிருக்கிறாங்க. எப்போதுமே நம்ம இந்த மாதிரி பிளாஸ்டிக் பாக்ஸ்லாம் வாங்கும்போது ஃப்ரிட்ஜில் லிக்யூடான பொருள்லாம் ஏதாவது குழம்பு மீந்துருச்சு, இந்த மாதிரி கூட்டு கிரேவி இதெல்லாம் மீந்துருச்சு அப்படின்னு சொன்னாக்கா இந்த பாக்ஸ்லலாம் வச்சுட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்காதீங்க. ஃப்ரிட்ஜில் வைக்கிறது மாதிரி இருந்தால் சில்வர் பாக்ஸையே நம்ம யூஸ் பண்ணிக்கினு. இப்போ இதை பார்த்தீங்கன்னாக்கா கிச்சன் டவல் மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கிறது. மைக்ரோ ஃபைபர் அப்படின்னு போட்டிருப்பாங்க. இதுக்கு மேலே சூடான பொருளெல்லாம் நம்ம இறக்கி வைக்கிறதுக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அடுப்பு மேடையை நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கும் அப்படியே பளிச்சுன்னு ஆகிடும் உங்களுக்கு. இப்போ மளிகை கடை பொருளெல்லாம் பார்க்கலாம். இந்த மக்ரோனி பாருங்கள், எல்போ மக்ரோனி அப்படின்னு சொல்லுவோம். இது தொண்ணூத்தஞ்சு ரூபா ஒரு கிலோ போட்டிருக்காங்க. பேக்கெட்டில் வாங்குறத விட இந்த மாதிரி நம்ம லூஸில் ஒரு ஒரு பொருளையும் வாங்கும்போது விலை நமக்கு பார்த்திங்கன்னா பத்து ரூபாலேருந்து இருபது ரூபா வரைக்குமே கம்மியாக இருக்கும். இந்த சங்கு மக்ரோனி பாருங்கள், ஒரு கிலோ தொண்ணூற்றி ஒரு ரூபா போட்டிருக்காங்க. இது பாஸ்தா, நம்ம சுருள் பாஸ்தா அப்படின்னு சொல்லுவோம். இதோட விலை நூற்றி ஆறு ரூபா போட்டிருக்காங்க. இதெல்லாம் பாக்கெட்டில் வாங்கினீங்கனாக்கா ஒரு கிலோ உங்களுக்கு நூற்றி இருபத்தஞ்சி ரூபா அந்த சுருள் பாஸ்தாவே வருது. இந்த பானிபூரி லூஸில் வாங்கும்போது நூற்றி பத்து ரூபா வருது. இதுவே நம்ம ரோட் சைடில் உள்ள கடையில் வாங்கி கொடுக்கறத விட வீட்டிலையே நம்ம பிள்ளைங்களுக்கு ஆரோக்கியமாக வறுத்து கொடுத்துக்கலாம். இந்த அரிசி அப்பளம் ஒரு கிலோ நூற்றி நாற்பத்தி ஆறு ரூபா வருது. நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துகிட்டு இங்கே இருக்கிற வெயிட் மிஷின்லேயே நம்ம நிறுத்து பார்த்து நம்ம வாங்கிக்கலாம். இப்போ இந்த ராஜ்மா பார்த்தீங்கன்னாக்கா இதுவுமே உங்களுக்கு எல்லா மளிகை பொருளுமே நமக்கு லூஸ்லேயே நம்ம தாராளமாக வாங்கிக்கலாம். ராஜ்மா ஒரு கிலோ நூற்றி நாற்பது ரூபா போட்டிருக்கிறாங்க. இது கொள்ளு, கொள்ளோட விலை தொண்ணூத்தஞ்சு ரூபா. இளைச்ச உடலுக்கு எள்ளு, கொளுத்த உடலுக்கு கொள்ளு, அதே மாதிரி எல்லா பொருளுமே இங்கே நமக்கு கிடைக்கிது. இது சோளம் நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா போட்டிருக்கு. உதிரியாக நம்ம சோளம் வாங்கி வீட்டிலையே நம்ம எந்த மாதிரி வேணுமோ நம்ம செஞ்சு கொடுத்துக்கலாம். கம்பு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கிலோ அறுபது ரூபா போட்டிருக்கிறாங்க. தாராளமாக நம்ம இந்த மாதிரி பொருளெல்லாம் வாங்கி நம்ம வீட்டிலையே புடச்சி சுத்தம் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வாங்கும்போது நம்ம பார்த்து பார்த்து நம்ம இதில் பூச்சி இல்லாமையும் நம்ம பார்த்து வாங்கிக்கலாம். வரகு அரிசி பாருங்கள், ஒரு கிலோ நூற்றி பத்து ரூபா போட்டிருக்கிறாங்க. இந்த மாதிரி கிலோவில் நம்ம வாங்கிட்டு வீட்டிலையே இட்லி தோசை இதெல்லாம் நம்ம செய்கிறதுக்கு நல்ல வசதியாக இருக்கும். இது திணை அரிசி நூற்றி ஆறு ரூபா போட்டிருக்கிறாங்க. திணையை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு லேசான ஒரு மஞ்சள் கலரில் திணை அரிசி இருக்கும். வரகரிசி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு வெள்ளை கலரில் வரகரிசி இருக்கும். அவ்வளோதான். இதெல்லாம் தோசை இட்லிக்கு நல்ல வாசமாக டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி கெட்டியான சிகப்பு அவல் பார்த்திங்கன்னா ஒரு கிலோ தொண்ணூற்றி ரெண்டு ரூபா போட்டிருக்கிறாங்க. அதுவே கெட்டி அவல்லையே உங்களுக்கு கொஞ்சம் கலர் கம்மியான அவல் உங்களுக்கு நூற்றி பத்து ரூபா போட்டிருக்கிறாங்க. இந்த மாதிரி உள்ள அவல்லையே ஒரு நாலஞ்சு டைப்பில் அவல் வச்சுருக்கிறாங்க. இப்போ அடுத்ததாக இதை பார்த்தீங்கன்னா சாமை, சாமை ஒரு கிலோ நூற்றி ஏழு ரூபா சாமை போட்டிருக்கிறாங்க.
இதெல்லாம் நம்ம தாராளமாக ஒரு மாதத்துக்கு ஒரு கிலோ ஒரு கிலோன்னு ஒன்று ஒன்றையும் வாங்கினாவே நமக்கு ஒரு முப்பது நாளும் விதவிதமாக நம்ம செஞ்சு சாப்பிட்றலாம். அடுத்ததாக இப்போ பார்க்குறது குதிரைவாலி. மில்லட்லேயே நம்பர் ஒன்றில் இருக்கிறது குதிரைவாலி தான். இதை எப்படி சாப்பிட்டாலும் இதோட சத்து நமக்கு கொஞ்சம் கூட குறையாது. மாவாக அரைச்சி சாப்பிட்டாலும் இதோட சத்து அப்படியே இருக்கும். மற்ற பொருளெல்லாம் நமக்கு சாதாரண அரிசி மாதிரி மாவாக அரைக்கும் போது அது சத்து மாறிடும். இப்போ இது பார்த்திங்கன்னா கேழ்வரகு. கேழ்வரகு ஒரு கிலோ அறுபத்தஞ்சி ரூபா. கேழ்வரகையுமே நம்ம முழுசாக ஊற வச்சு அரைச்சி கூழோ கஞ்சியோ காய்ச்சி குடிச்சிக்கலாம். இப்போ இது சோயா ஜங்க்ஸ் பார்த்திங்கன்னா பெருசு சின்னது அப்படின்னு ரெண்டு சைஸில் இருக்குது. பெரிய சைஸில் உள்ளது நூற்றி பத்தொம்போது ரூபா, அது கொஞ்சம் விலை கூடவாக இருக்குது. சின்ன சைஸில் உள்ளது விலை கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. இப்போ அடுத்ததாக பொட்டுக்கடலை. பொட்டுக்கடலை கூட நம்ம இங்கே தனியாக நம்ம கிலோ கணக்கில் பொட்டுக்கடலை வாங்கிக்கலாம். ஒரு கிலோ நூற்றி இருபத்தஞ்சி ரூபா. இப்போ அடுத்ததாக வெள்ளை சுண்டக்கடலை, இது ஒரு கிலோ எழுபத்தஞ்சி ரூபா. அதுவே பச்சை சுண்டக்கடலை இதை பார்த்தீங்கன்னாக்கா இது கொஞ்சம் விலை கொஞ்சம் ஜாஸ்தியாக வரும், நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா போட்டிருக்காங்க. ரெண்டுலேயுமே சத்து ஒரே மாதிரியாக தான் இருக்குது. நானும் கூகுளில் தேடி பார்த்தேன், சத்து ஒரே அளவில் தான் இருக்குது. இப்போ இதை பார்த்தீங்கன்னாக்கா கொண்டக்கடலை. கொண்டக்கடலையிலேயே ரெண்டு சைஸில் வச்சுருக்காங்க. பெரிய கொண்டக்கடலை, சின்ன கொண்டக்கடலை அப்படின்னு வெள்ளை கொண்டக்கடலையிலேயே ரெண்டு சைஸில் வச்சுருப்பாங்க. நூற்றி அறுபத்தி ஆறு ரூபா. இது பெரிய சைஸு. சின்ன சைஸு விலை கம்மியாக இருக்குது. இதை பார்த்தீங்கன்னாக்கா கருப்பு சுண்டல். கருப்பு சுண்டல் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி ஏழு ரூபா இதோட விலை. இதுலேயே உங்களுக்கு பச்சை பயிறு. பச்சை பயிறு உங்களுக்கு நம்ம முளை கட்டி நம்ம சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை நம்ம சுண்டல் மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். இனிப்பு போட்டு தேங்காய் திருவி போட்டு அதையும் சாப்பிட்டுக்கலாம். இப்போ அடுத்ததாக கடலைப்பருப்பு. கடலைப்பருப்பு ஒரு கிலோ தொண்ணூறுரூவா போட்டிருக்கிறாங்க. உடச்ச உளுந்து, கருப்பு உளுந்து இது ஒரு கிலோ நூற்றி ஒம்பது ரூபா போட்டிருக்கிறாங்க. இதுலேயே உங்களுக்கு முழு உளுந்தும் இருக்குது கருப்பு உளுந்தில். இந்த கருப்பு உளுந்தை நம்ம வறுத்துட்டு நம்ம களி கிண்டுறதுக்கும் கூழ் காய்ச்சறதுக்கும் நமக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். இந்த முழு கருப்பு உளுந்தை தாராளமாக நம்ம வாங்கி செய்யலாம். இதுலேயே வெள்ளை உளுந்து நூற்றி பதினோரு ரூபா போட்டிருக்காங்க. உருட்டு உளுந்து, வெள்ளை உளுந்து. அந்த உருட்டு உளுந்துலேயே உடச்ச உளுந்தும் உங்களுக்கு இருக்குது. துவரம்பருப்பு ஒரு கிலோ நூற்றி பதினஞ்சு ரூபா போட்டிருக்காங்க. பாசிப்பருப்பு ஒரு கிலோ நூற்றி பத்து ரூபா போட்டிருக்கிறாங்க. இப்போ அடுத்ததாக இதை பார்த்தீங்கன்னாக்கா இது வெள்ளை சோளம்னு சொல்லுவோம். இதை அறுபது ரூபா போட்டிருக்காங்க ஒரு கிலோ வெள்ளை சோளம். இப்போ அடுத்தது இந்த மட்டை அரிசி, கேரளா அரிசி ஒரு கிலோ அறுபது ரூபா போட்டிருக்காங்க. ஒரு நடுத்தரமான ஒரு குடும்பத்தை நடத்துறதுக்கு இந்த மாதிரி பொருளெல்லாம் நம்ம பார்த்து பார்த்து வாங்கினா தான் நம்ம குடும்பம் மாதம் முதல்லேருந்து கடைசி வரைக்கும் கடன் இல்லாத வாழ்க்கையை நம்ம வாழ முடியும். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த சாதாரண அரிசியை பாருங்கள், ரெட் ரைஸு இதுவே அறுபத்தி ரெண்டு ரூபா போட்டிருக்கு. மாப்பிள்ளை சம்பா தான் விலை கூட போட்டிருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், சரியா?